டாக்டர் TN Palanivel அவர்கள், எக்ஸ் டைரக்டர் கால்நடைத்துறை அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். இவர் நமது ஊரை சேர்ந்தவர் என்பதை நாங்கள் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், பள்ளியின் மாணவர்ப்பா.
இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதை 1954 முதல் 59 வரை இப்பள்ளியின் மாணவராக படித்துள்ளார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய ஆண்டு விழா மற்றும் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியின் தலைவர் பெற்றோர் ஆசிரியர் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும், மேடையின் முன்னால் அமர்ந்திருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும், பள்ளி மாணவ மாணவியருக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றாண்டு விழா என்பது உண்மையாகவே எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இவர்கள் சொன்னபோது இருந்தது. இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அளித்ததற்கு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் ஒரு பெரும் பேராக கருதுகிறேன். நான் படித்த பள்ளியிலே 100 ஆண்டுகள் கடந்து அதே பள்ளியை சிறப்பித்து அந்த பள்ளியினுடைய வளர்ச்சியையும் சிறு சிறு வளர்ச்சிகளை கண்டு களித்து அதனுடைய பெருமைகளை சொல்வதில் உண்மையாகவே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். இந்த பள்ளியை
ஐயா குறுக்கிட மன்னிக்கவும். எங்களது இனிய அழைப்பினை ஏற்று எங்களது பள்ளியின் நூற்றாண்டு விழாவிற்கு மிகவும் சிறப்போடும் எழுச்சியோடும் வருகை புரிந்திருக்கும் எங்களது பெருந்துறை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய JK என்கிற ஜெயக்குமார் அண்ணா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த பள்ளியில் படித்து, அதாவது ஏற்கனவே ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் கூறியது போல, நான் 1954இலிருந்து 59 வரை இந்த ஆரம்ப பள்ளியிலே படித்தேன். அப்பொழுது நமது தனியார் கட்டிடத்திலே 1ஆம் வகுப்பிலிருந்து 3ஆம் வகுப்பு வரை தனியார் கட்டிடத்திலேயும் 4, 5 மட்டும் இந்த வளாகத்திலே இருந்து வந்தது. அப்பொழுது இருந்த ஆசிரியர் பெருந்தகை அனைவரும் ஒரு என்ன சொல்றது டெடிக்கேட்டட், அதாவது ஒரு முழு ஈடுபாடுடன் எங்களுக்கெல்லாம் கல்வி கற்பித்து கொடுத்தார்கள். இப்ப இருப்பவர்கள் அதை செய்யவில்லை என்று நான் கூறவில்லை. இப்ப இருப்பவர்களை விட முன்பு இருந்தவர்கள் ரொம்ப ஈடுபாட்டுடன் எங்களை எல்லாம் செதுக்கியதில் முழு பங்கு வகித்தவர்கள் அந்த ஆசிரியர் பெருந்தகைகள்.
அந்த வகையில் இந்த பள்ளி மிகவும் சீரும் சிறப்பும் பெற்றது. இந்த பள்ளியில் படித்தவர்கள் இந்திய ஆட்சிப்பணி, அதாவது IAS ஆகவும் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். நிறைய டாக்டர்கள் உருவாகி இருக்கிறார்கள். என் போன்று கால்நடை மருத்துவ பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பொறியாளர்கள் இருக்கிறார்கள். நிறைய ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் பெரிய தொழிலதிபர்கள் இந்த ஊரிலே இருந்து இன்று ஈரோடு மற்றும் திருப்பூர், கோவை மற்ற மாகாணங்களுக்கு சென்று பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த பள்ளியிலே படித்தவர்கள் தான். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு ஆலமரம் போன்று. இந்த ஆலமரத்திலிருந்து விழுந்த விழுதுகள் தான் நாங்கள் அனைவரும். எனக்கெல்லாம் உண்மையாகவே அந்த ஒரு பெரிய பதவி எங்கள் துறையை பொறுத்தவரை அது எனக்கு ஒரு பெரிய பதவி. அந்த எனக்கு பின்னர் அந்த பதவி எனது துறையை சார்ந்த கால்நடை மருத்துவர்களுக்கு கிடைக்காமல் இந்திய ஆட்சி பணி, அதாவது IAS கேடர் அவங்களுக்கு போய்விட்டது. இந்த மாதிரி ஒரு நிலையில இந்த ஆரம்பத்திலிருந்தே நான் ஒரு கட்டுப்பாடுடன் வளர்ந்த ஒரு கொண்டு நம்மளுடைய பணி சிறப்பாக இருந்ததை பொறுத்து அந்த பதவிகள் எங்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டது. அதே போல இப்பொழுது இருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் நமது குழந்தைகளை அவர்களது குழந்தைகளாக நினைத்து கல்வியை நல்ல முறையில் பயின்று இன்றைய விஞ்ஞான யுகத்தில் அவர்களை பெரிய வல்லுநர்களாக ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அனைவரும் அடித்தளமிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் எங்கள் காலத்தில் நாங்கள் படிப்பதற்கெல்லாம் மிகவும் சிரமப்பட்டோம். அந்த காலத்தில் ஒருத்தர் படிச்சுட்டு வர்றதுனாவே அது பெரிய வேலை. அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையும் இருந்தது. நமது ஊரில் படிப்பு வசதிகள் அப்போ 5வது தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் 6வது எல்லாமே பெருந்துறையில் போய் தான் படித்தோம். காலையில் 8 மணிக்கு கிளம்புனா 9 மணிக்கு பள்ளிக்கூடம் போயிடும். மறுபடியும் சாயங்காலம் 4:30 மணிக்கு விட்டாங்கன்னா 5:30 மணிக்கு வருவோம். எல்லாம் நடந்து நடந்து வந்து தான் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ அதையெல்லாம் மனதில் கொண்டு அது இன்னொரு காரியத்தை நான் சொல்ல வேண்டும். இந்த பள்ளியை உயர்நிலை பள்ளியாக மாற்ற ஒரு முன்மொழிவு கொடுக்கப்பட்ட காலத்திலே அப்பொழுது ஊராட்சி மன்ற தலைவராக திரு அம்மாசை அவர்கள் இருந்தார்கள். அவருடன் உடன் என்னுடைய மூத்த சகோதரர் திரு TN Ramachandran அவர்களும் திரு அம்மாசி அவர்களும் பல முறை சென்னை சென்று கடைசியாக ஒரு முறை ஒரு 15 நாள் அங்கு தங்கி இருந்து நமது ஊருக்கு வந்து அந்த உயர்நிலை பள்ளியை உத்தரவு பெற்று வந்து நமது ஊரிலும் ஒரு உயர்நிலை பள்ளி உருவாக அடித்தளமிட்டார்கள். ஆகவே அந்த மாதிரி நமது முன்னோர்கள் பெரியவர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய பள்ளிகளை நீங்கள் அனைவரும் அந்த பள்ளியின் பெருமை மற்ற இவையெல்லாம் எந்த வகையிலும் சிறுமைப்படாமல் நீங்கள் அனைவரும் அதை கட்டி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது பள்ளியில் எந்த பள்ளியில் படிக்க வேண்டுமானாலும் எந்த வகுப்பில் படிக்க வேண்டும் என்றாலும் அப்போ நாங்கள் படிக்கிற மாதிரி இருந்த காலத்தில் உள்ள கஷ்டங்கள் இல்லை. தம்பி பேர் என்ன? திரு கலைச்செல்வன் அவர்கள் தலைமையில் நமது நிறைய படிப்பதற்கெல்லாம் உதவி செய்வதற்காக ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அமைப்பை எல்லாம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவைப்படுவதில் பெற்று மென்மேலும் நீங்கள் வளர்ந்து இந்த பள்ளியின் பெருமையும் இந்த ஊரின் பெருமையையும்
பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விழாவுக்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்த எங்களது உறவினர் திரு டாக்டர் டி பழனிவேல் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தி வாழ்த்து வருகிறேன். நன்றி.
ஈரோடு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
அன்னார் நமது துடுப்பதியை சேர்ந்தவர். ஈரோடு சென்று மிக சிறப்பாக ஜவுளி தொழில் புரிந்து வருகிறார். மேலும் கல்லூரி நிறுவனத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார். நமது பகுதிக்கு தேவையான உதவியை அரசு உயர்நிலைப் பள்ளிக்காகட்டும், ஆரம்ப பள்ளிக்காகட்டும், ஊருக்கு தேவையான அனைத்து உதவியும் மிக சிறப்பாக தொடர்ந்து கேட்ட போதெல்லாம் இன்முகத்தோடு சிறப்பாக செய்து கொண்டுள்ளார். அவரை வரவேற்று இந்த விழா மேடையில் அவரை கௌரவிக்க நமது ஏசிஎஸ் முரளி அண்ணா அவர்களை அழைக்கிறோம். பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்க. டீச்சர் அவர் சீல்டு.
நிமிஷம் அமைதியாக இருந்தீங்கன்னா நான் 2 நிமிஷம் 3 நிமிஷம் இதை முடிச்சிருவேன், பேச்சை முடிச்சிருவேன். நீங்கள் பேசிக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் பேசுவேன். எது சௌகரியம் பார்த்துக்குங்க. நான் ஒரு 3 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் என்னுடைய உரையை முடித்து விடுகிறேன். எனக்கு புரியும், பேசுறது ஈஸி, கேட்பது கஷ்டம். ஆகவே இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழாவிற்கு எனக்கு இன்று நிறைய பணிகள், 6 மணிக்கு ஒரு அவசர மீட்டிங் இருந்தாலும் அதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இன்று இங்கு வந்துள்ளேன். என்ன காரணம் என்றால், நான் படித்த பள்ளி, இந்த பள்ளியில் 3ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியினுடைய மாணவன் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏனால் இந்த பள்ளியில் என்னுடைய ஆரம்ப கல்வியை கற்று இன்று ஒரு கல்வி நிறுவனத்திற்கு செயலாளர் என்று மற்றும் தாளாளராக உயர்ந்திருக்கிறேன் என்றால் அது எனக்கு நான் இந்த பள்ளியில் படித்த போது எனக்கு உதவி புரிந்த ஆசிரியர்களையும் எனக்கு பள்ளி பாடத்தை கற்றுக் கொடுத்த இந்த பள்ளியையும் நான் என்றென்றும் நினைவில் கொண்டிருப்பேன். ஆகவே அப்படிப்பட்ட பள்ளிக்கு இந்த நூற்றாண்டு விழாவிற்கு வருகை புரிந்ததற்கு மிகவும் நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சியினை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர்களுக்கும் நாம் ஒன்றே ஒன்றை செய்வோமா? என்ன பண்ணலாம்? பலத்த கரவொலி மூலம் அவர்கள் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போமாக. இன்னுமே சத்தமா நாம் என்ன பண்றோம்? அவங்களுக்கு ஒரு பாராட்டுத்தான் தெரிவிக்கிறோம். இவ்வளவு விழாவை இவ்வளவு சிறப்பாக மிக குறுகிய காலகட்டத்திற்குள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். அவர்களுக்கு என் சார்பிலும் பாராட்டுகளும் நன்றிகளும். அதாவது எனக்கு முன்னால் பேசிய அன்னார் அவர்கள் தெளிவாக சொன்னார், இந்த துடுப்பதி பள்ளியிலே படித்து டாக்டர், பொறியாளர்கள், IAS officer, மிகப்பெரிய தொழிலதிபர்கள் என்று எவ்வளவோ பேரை உருவாக்கியுள்ள பள்ளி. நானும் இந்த பள்ளியில் படித்து ஒரு ஜவுளி தொழிலை செய்து இந்த ஈரோட்டிலேயே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகியுள்ளேன் என்பதையும் இதெல்லாம் எனக்கு இந்த பள்ளி போட்ட பிச்சை. மாணவ செல்வங்களே, அவருடைய பெற்றோர்களே, நமது மத்திய மாவட்ட செயலாளர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவர் பேசும்போது குறிப்பிட்டார், இன்றைய காலகட்டத்தில் கல்விக்காக நமது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு எவ்வளவு செய்து வருகிறது என்பதை பட்டியலிட்டு காட்டினார். அவர் கூறியதைப் போல மதிய உணவு திட்டத்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தார். அதன் பிறகு புரட்சித் தலைவர் அவர்கள் சத்து திட்டம் கொண்டு வந்தார். கலைஞர் அவர்கள் சத்துணவுடன் கூடிய முட்டையை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆணை பிறப்பித்தார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த சத்துணவு திட்டத்தை மிகவும் மெருகூட்டி நடத்தி வந்தார். தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் அவர் கூறியதைப் போல நிறைய பெற்றோர்கள் அவருடைய குழந்தைகளை காலை உணவு அருந்தாமலேயே பள்ளியில் விடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று கருதி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து மிக சிறப்பாக நடத்தி வருகிறார். அதே போல நாங்கள் எங்களுடைய நான் கல்வி நிறுவனத்தில் இருக்கிறதுனால் இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு முயற்சியும், அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்காக ஒவ்வொரு முயற்சியும் அவர் செய்து வருகிறார்கள். அதாவது அரசு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு முதல்வன் மாணவ மாணவிகள் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தற்போது மாணவர்களுக்கு தவ புதல்வன் திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மேலும் முன்னேற வேண்டும். திரு தோப்பு வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் சொல்லியதை போல அரசு பள்ளியில் ஏழை மாணவ மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்கள் நல்ல கல்வி அறிவை பெற்று நல்ல நிலைமைக்கு வர வேண்டும். பசியினால் அவருடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாது, பொருளாதாரத்தினால் அவருடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் இத்தனை வருடங்களாக நமது அரசாங்கம் ஒவ்வொருவரும் வரக்கூடிய முதலமைச்சர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு நமது தமிழ்நாட்டை கல்லூரியில் மிகச்சிறந்த மாநிலமாக கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் இத்தருணத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாணவ செல்வங்களும் அவருடைய